எல்லாருக்கும் வணக்கம். இந்த லாக்டவுனில் நம்ம நிறைய விஷயம் வந்து புதுசாக ட்ரை பண்ணி பார்த்துருப்போம். அதில் நான் நிறையா வந்து பார்க்குறது வந்து இந்த கார்டனிங் தான். நானும் கூட வந்து அதுக்கு முன்னாடியே குட்டி குட்டி டப்பாவில் வந்து வச்சு ட்ரை பண்ணியிருந்தேன். வீட்டில் வந்து நம்ம வாஷிங் மிஷினில் லிக்விட் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த லிக்விட் அந்த பாட்டில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி வைக்கிறது, அந்த 1 லிட்டர் பிளாஸ்டிக் பாட்டிலில் வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டியாக ட்ரை பண்ணேன். தொட்டாங்குச்சியில் வந்து வைக்கிறது. ஸோ இதெல்லாம் பண்ணியிருந்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ இந்த லாக்டவுனில் வந்து ஓகே கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், பெரிய பேக்ஸ்லையும் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்ஸ் எல்லாம் க்ரோ பேக்ஸ் இதெல்லாம் வாங்கி அதில் வச்சு சூப்பராக ஒரு 20 டேஸ் தான் ஆச்சு. செம்மையாக எல்லாமே வளர்ந்துருந்தது. பயிராக ஒரு குட்டி விதையாக இருந்து அது ஒரு பயிராக வந்து அதை எடுத்து நம்ம பறித்து சாப்பிடும்போது ஒரு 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 மிகப்பெரிய ஒரு பொறுப்பு வருது, இது நம்ம வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எனக்கு ரொம்பவே முன்னாடிலாம் தோணாத ஒரு விஷயம். ஸோ எப்பயுமே அந்த சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றது இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. ஒரு பயிர் வாடிடுச்சுன்னா கூட அது எவ்வளோ நமக்கு கஷ்டமாக இருக்குது, அப்போ விவசாயிகள் எப்படிலாம் இது பண்ணுவாங்க அப்படின்னு ரொம்பவே அதை நான் யோசித்தேன். ஸோ இப்போ நான் வந்து என்னோடய மாடித்தோட்டம் பற்றி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளி செடி இப்போ தான் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குது. புதினா இன்றைக்கி காலையில் தான் நட்டு வச்சுருக்கேன். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த புதினா வந்து நட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு புது பட்டாம்பூச்சிலாம் வந்திருக்காங்க. எங்கே பறந்துக்கிட்டே இருக்காங்க, அவங்கள பிடிக்க முடியல. வருவாங்க மறுபடியும் பிடிச்சிடலாம், ஐ மீன் கேமராவில். அடுத்தது இவங்க வந்து பார்த்திங்கன்னா குக்கும்பர் வெள்ளரிக்காய் நல்லா வளர்ந்துட்டு இருக்காங்க. இவங்களும் வெள்ளரிக்காய் தான். ஸோ இதுக்குள்ளே வந்து ஒரு வெள்ளரிக்காய் வளர்ந்துருக்கும், குட்டியூன்னு இருக்கும். இப்போ தான் வச்சுருக்கேன். ஒரு 20 டேஸில் இது வளர்ந்தது. இருங்க நான் உங்களுக்கு அதை ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன். வெள்ளரிக்காய். ஸோ இவங்க நல்லா நீளமாக வளர்ந்துக்கிட்டு போகிறாங்க. நான் இப்போ வந்து வீடு ஷிஃப்ட் பண்ண போகிறதுனால இதுக்கு கொடிக்கு வந்து கட்டி விட முடியல. இது வந்து சிகப்பு தண்டு கீரை, பாகல் கீரை, பாலக்கீரை சாரி. இது வந்து பச்சை பயிறு. ஸோ குட்டி குட்டி டப்பாவில் வச்சு பச்சை பயிறு நல்லா வந்திருக்குன்றதுனால இதில் பெருசாக வச்சுருக்கேன். ஸோ இதில் வச்சு பார்க்கணும். இது வந்து பாகற்காய். பாகற்காய் இப்போ கொஞ்சம் வெயில்னால லைட்டாக வாடி இருக்குது. பாகற்காய் செடி கொடி அதுவும் இப்போது 20 நாளில் வந்தது தான் இது. இது வந்து மிளகாய். இதெல்லாம் சும்மா களைகள்லாம் எடுத்து எடுத்து அப்படியே இந்த இதெல்லாம் வந்து களை செடிகள் இதெல்லாம் சும்மா வந்திருக்குல்ல, ஸோ அதை எடுத்து அப்படியே அதுக்குள்ளேயே போட்டு வச்சுருக்கேன்.
இது வந்து மிளகாய் செடி. மிளகாய் செடி வந்து இந்த பேக்கில் நிறைய வந்திருக்கு. ஸோ என்கிட்ட இப்போ பேக் இல்லாததுனால சும்மா ரெண்டு மட்டும் எடுத்து இதில் நட்டு வச்சுருக்கேன். இது வந்து பிரண்டை. இது ஒரு பூச்செடி. இது ஏதோ மருத்துவ குணம்லாம் இருக்குது சொல்லியிருக்காங்க. ஸோ என்னன்னு தெரியல, யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்குள்ளே இது வந்து இதுவும் களை செடி, களை தான் இது வளர்ந்துருக்கு. சரி, இப்போதைக்கு எதுவும் பறிக்க வேண்டாமே, இது ஒன்று பறிச்சுட்டேன், மனசு வரல பறிக்கிறதுக்கு, எடுத்து பிடுங்கி போடுறதுக்கு மனசு வரல. ஸோ அதனால் அப்படியே விட்டு வச்சிட்டேன். இது எனக்கு தெரிஞ்சு வெண்டைக்கான்னு நினைக்கிறேன், தெரியல. வளர்ந்து ஏதாவது காய் வந்தால் தான் தெரியும். வெண்டைக்காய் தான் எனக்கு தெரிஞ்சு இது. அப்புறம் இதுக்குள்ளே ஏதோ ஒன்று வந்துட்டுருக்கு. இது என்ன, இதுவும் களை செடியான்னு தெரில. இதுவும் எனக்கு வந்து பிடுங்கி போட மனசு இல்லை, அதனால் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். இது கன்ஃபார்மாக மிளகாய் செடின்னு தெரியும். நிறையா மிளகாய் விதைகள் போட்டு வச்சிருந்ததுனால நிறையா வந்திருக்கு. தனித்தனி பேக்கில் வைக்கணும், இனிமேல் தான் வாங்கணும். ஸோ இதுக்கு ஒரு குட்டி பேக் மாதிரி வச்சுருக்கேங்க. இந்த காய்கறி கழிவுகள் அப்புறம் இந்த களை செடியெல்லாம் எடுத்து இதில் போட்டு வச்சுக்கலாம், அப்படியே உரம் தயாரிச்சிக்கலான்னு. இதுதான் பெஸ்ட்டு பாட்டுங்க இதில். ஸோ இது வந்து பச்சை பயிர் நான் சொன்னேன்ல, குட்டி டப்பா. வீட்டில் வந்து இந்த வாஷிங் மிஷினில் வந்து ஊற்றுற லிக்விட்டுக்காக வாங்கின குட்டி டப்பா அது. அந்த குட்டி டப்பாவில் வச்சுருந்தேன் பச்சை பயிறு. வீட்டில் சமைக்கிறதுக்கு எடுத்த பச்சை பயிரில் கொஞ்சம் எடுத்து போட்டிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பச்சை பயிறு கீரையை வந்து சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப பச்சை பயிறு கொஞ்சம் வளர்ந்ததும் அப்படியே அந்த கீரையை எடுத்து சாப்பிட்றலாம், அந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்தேன். இங்கே பாருங்கள், இது நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம இதை எடுத்து காய வச்சு எடுத்து பயன்படுத்தலாம். அடுத்து அதான் இதுவும் ஒரு பச்சை பயிறு இதில் இருக்குது. ஸோ ரெண்டுமே ஃபஸ்ட்டு கீரையை அப்படியே விட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சரி செடியாக ஆட்டுன்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து வெங்காயத்தாள். எல்லா டப்பாலையும் ஒரு ஒரு வெங்காயம் நட்டு வச்சுருந்தேன். சரி, ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு சமைக்கிறது நல்லாயிருக்கும்னு நிறைய யூடியூப்பில் பார்த்தது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்ல. ஆனால் அந்த ஹோட்டல்லாம் குக் பண்ணுவாங்க. ஸோ அது பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லா செடியிலையும் அது மாதிரி இருக்கும். ஸோ இந்த டப்பாலாம் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும், குட்டி குட்டி டப்பா தான். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி டப்பாவை நம்ம எப்படி வேஸ்ட் பண்ணாமல் எப்படி இதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நானும் நேற்று தான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன். இது வந்து எள்ளு செடி. இதுக்குள்ளே எள்ளு இருக்கும். ஸோ இது காஞ்சு அதுவே வெளியே வந்துடும்னு சொல்கிறாங்க. நேற்று நான் ஒரு பச்சைக்காயை வந்து எடுத்து பறித்து பார்த்தேன். ஒரு இது புல்லுக்குள்ளே பறித்து பார்த்தா ஃபுல்லாக எள்ளு தான் இருந்தது. ஸோ இது காஞ்சதுக்கப்புறம் அது கருப்பு எல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி டப்பாவில் வச்சு வச்சு வச்சுருக்கேன். என்ன சொல்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் விதை போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணுங்கள். நம்ம சாப்பிட்ற உணவு நம்மளோட தான் இருக்கணும். நன்றி, வணக்கம்.